அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் கும்ப ராசிக்கார நீர்களை இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்றாங்க இவங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சு அந்த நாள் இருந்து இப்ப வரைக்கும் நடந்த விஷயம்னா அது இதுவாக தாங்க இருக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு இந்த நாள் இந்த நிமிஷத்துல வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலே இவங்க வாழ்க்கையில யாரை நம்புறது யார் நமக்கு உண்மையா இருக்காங்க நம்ம யாருக்காக என்ன வேணால் செய்யலாமா அப்படின்ற அந்த குழப்பங்களும் நிறையவே இவங்களுடைய வனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்கு இப்போ வரைக்கும் இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில இந்த ஜென்ம பட்ட அவமானங்கள் இருக்கு அப்பா சாமி அதை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்மசனையில சிக்கி சின்னா பின்னமாவி வாழ்க்கையவே மொத்தமா அழிச்சிட்டு பிச்சை எடுக்காத குறையாக உயிர் மட்டுமே கையில புடிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் ஒரு நாள் தொடங்கி அந்த நாள் முடிவதற்கு முன்பாக இவங்களுடைய வாழ்க்கையில ஏதா இந்த வாழ்க்கைக்குள்ள வந்து மாட்டணும்னு இவங்க யோசிச்சு தினம் தினம் கண்ணீர் விட்டக்கூடிய தான் இருக்கிறார்கள் ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குதுங்க அந்த நாள் முடிவதற்கு முன்பாகவே இவங்களுடைய கண்கள் அப்படின்றது முழுவதுமாக கலங்கிடும் ஏன்னா தொடர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் தான் சொல்லணும் குறைவா ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை கும்பராசனுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் என்பது வேறு யாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டு இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ்க்கையை இழந்து வாழவே பிடிக்காம வாழக்கூடிய நபராக தான் இருக்கார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பவுமே அன்புக்காக இயங்கிறக்கூடிய ஒரு நபர் தாங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஜகஜமாவும் அவங்க மேல ரொம்ப உரிமை எடுத்தும் பாசம் வச்சும் தான் பேசுவாங்க இப்படிப்பட்ட கும்பராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான துரோகங்கள் நம்பிக்கை ஏமாற்றங்கள் மூலயமா பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது ரொம்பவே அதிகமுக ஏன்னா இவங்க மற்றவங்களை நம்புற அளவுக்கு மற்றவங்க யாரும் இவங்க நம்புறது கிடையாது இவங்க மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி போல இந்த கும்பராசிக்காரர்களுக்கு யாரும் உதவி செய்வதற்கு முன்வருவதும் கிடையாது உதவிகளும் செய்வது கிடையாது எப்பவுமே இந்த கும்பராசிக்காரர்களை ஏதாவது ஒரு இழிவுபடுத்தி பேசுறது எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துறது எல்லார்கிட்டையும் இவங்களை பற்றி தரைக்குறைவாக பேசுறதுல இந்த மற்ற அதாவது கும்பராசி சுற்றக்கூடியவர்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏற்படுது ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமே அது எவ்வளவு பெரிய வழி என்பது அவங்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்ப வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில எடுத்த கவுத்தலும் செய்யக்கூடிய பழ விஷயங்கள்ல நிறைய விதமான சிக்கல்களை சிக்கிக்கிட்டு அதுல இருந்து மீண்டு வர முடியாம ரொம்பவே தான் இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வராமல் தடுக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுதான்ப்பா எனக்கு பிரச்சனை இதுல இருந்து எனக்கு வெளியே வந்துட்டா போதும் சாமி அப்படின்னு நீங்க எவ்வளவு விஷயம் நடத்திட்டு அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது சாமி அது எப்ப சாமி மாறும் நிச்சயமா சொல்றங்க அது எப்ப மாறப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவை நம்ம நல்ல தெளிவாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க அதாவது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால்றப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு அப்பதான் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்படி பண்ணிக்கணும் சரிங்களா சரி இப்ப ஆரம்பிக்கலாம் உங்களுடைய வீட்டுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேங்க முதல் விஷயம் இந்த கும்பராசினுடைய வீட்டுல இவங்களுக்கான மதிப்பு மரியாதை என்பது முழுவதுமாக குறைஞ்சிருச்சு இல்ல போயிடுச்சுன்னு தான் சொல்லணும் இந்த கும்பராசிக்காரர்கள் வீட்டுல இவங்க நிறைய நபர்களுக்கு உதவி செஞ்சு அன்பு காமிச்சு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் மத்தவங்க தேவையான உதவிகளையும் மத்தவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் செஞ்சாலும் மத்தவங்க யாருமே இந்த கும்பராசிக்காரர்களை மதிப்பதே கிடையாதுங்க இவங்க ரொம்ப நல்லவங்க தான் மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுதான் கொடுக்காங்க ஆனா யாருமே இவங்களை மதிப்பதே கிடையாது இந்த கும்பராட்சியினுடைய வாழ்க்கையில தொழில் எப்போ தொடங்கினாலும் சரிங்க அது எப்போதுமே இழுவை பிரச்சனையாகவும் வந்து முடியும் அப்படி இல்லைன்னா பெரும் நஷ்டத்தை இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும் இவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டங்கள் நடக்குது நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சோம் நமக்கு மட்டும் இந்த அளவுக்கு துன்பத்தை இந்த கடவுள் கொடுத்தாரு இதுல இருந்து விமோச்சனமோ இல்ல விதிவு காலமோ இல்லையோன்னு ஒவ்வொரு நாளுமே கண் கலங்கி இருக்கார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இவ்வளவு காலங்கள் வரைக்கும் இப்படி அனுபவிச்ச கஷ்டங்கள் இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சே தவிர மாறாம போயிடாதா மாறிடுமே அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு அதனாலே வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதை தாக்கு பிடிச்சணும்னு முயற்சி பண்ணாங்க ஆனா என்னதான் இந்த கும்பராசிக்கார்கள் தாக்குப்பிடிக்க முயற்சி பண்ணாலும் இவர்கள் நினைச்ச மாதிரி வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துல இருந்து இவங்களுக்கான மாற்று தீர்வுகளோ இல்லை மாற்றங்களோ கிடைக்கலங்க இது மட்டும் இல்லைங்க இந்த குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த ஜென்ம சனி மூலியமா படாத பாடுபட்டுட்டாங்க அந்த ஒவ்வொரு நாளுமே இவங்களுடைய வாழ்க்கையில மூச்சு விட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நடந்துக்கிட்டே இருக்கு இரும்பு நிம்மதியா கூட இவங்களால தூங்க முடியாதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நிகழக்கூடிய பிரச்சனை என்பது எந்த அளவுக்கு அதிகம் தெரியுமாங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த நினைச்சு எடுத்து வச்சாலும் சரிங்க பின்னாடி இருந்து இவங்களை குத்தி மொத்தமா ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்கு பின்னாடி நிறைய நபர்கள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க இவர்கள் எப்போதுமே யாருக்கும் கெடுதல் நினைச்சது கிடையாது உண்மையை சொல்லணும்னா இவர்கள் யாருக்குமே இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றாங்க மனசாராக கெடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் நினைச்சது கூட கிடையாது ஆனா இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்கள இருந்திருக்காங்க ஆனா யாரும் இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே இவங்களுக்கு நல்லது நினைக்கலங்க இந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலைகள் என்பது அவ்வளவு அதிகம்ங்க இவங்க மத்தவங்களை உயிருப்பீரான காதலை அன்ப வச்சிருந்தாங்க ஆனா மத்தவங்க யாருமே இவங்களுடைய அந்த அன்பையும் புரிஞ்சுக்கல காதலையும் புரிஞ்சுக்கல கும்பராசிக்காரர்களால ஏமாளிகள் தான் என்பது போல சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நினைச்சிட்டாங்க போல ஏன்னா இவர்களை மட்டுமே ஏமாற்றுவதற்காக பண்ணக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப அதிகம்ங்க இவங்க நல்லவங்க தானா நான் இல்லேன்னு சொல்ல மாட்டேன் உங்களுக்கே தெரியும் உங்களுடைய குணம் என்பது கும்பராசிக்காரர்கள் அப்படி இருந்தும் இவங்களுடைய வாழ்க்கை ஏற்படக்கூடிய பிரச்சனை என்பது அந்த அளவுக்கு அதிகம் நம்பிக்கை துரோகங்களாலே வீழ்ந்த ஒரு நபர்னாலே அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான் அது மட்டும் இல்லங்க உண்மையான நண்பர்கள் என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒருத்தர் கூட கிடைக்கலங்க இவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவங்களை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கணும் ரொம்ப அன்பு காமி நடப்பாங்க ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களால் எதுவுமே நடக்கவே இல்லைங்க மாறி மாறி பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுச்சு கும்பராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படி சொல்றோம்னா ஒன்னு நம்பி உன்ன விட்ட கதை தாங்க நடந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் நம்புனாங்க ஆனா அந்த ஒரு நபர் இவங்களை ரொம்ப எளிமையாக ஏமாத்திட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்துட்டு இவங்களை தன்னந்தனியா தனி தவிக்க விட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணுங்க இப்படிப்பட்ட மற்றவர்களை நம்பி வாழ்க்கையில நிறைய விதமான இழந்த நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க எதையுமே இவங்களுடைய வாழ்க்கையில வர முடியல நம்பனவங்களும் ஏமாத்திட்டுப்பாங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க பெற்றோர்களுக்கும் பாசம் கிடையாது தங்கிட்ட ரொம்ப அன்பா காமிச்ச காதலன் காதலிகளுக்கும் நான் இப்ப தேவையில்லாம போயிட்டேன் எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க ஒரு உறவு இல்லை எனக்குன்னு நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் யாரும் இல்லை எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லாம ஒரு தனித அனாதையா நிலைமைக்கு மாறிட்டேன் இதுக்கப்புறமும் இந்த வாழ்க்கைய நான் வாழ்வேனா இது இதுக்கு இந்த வாழ்க்கையை வாழதான் நான் இப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனா அப்படின்னு மனசளவுல ரொம்பவே வேதனை இருக்காங்க கும்பராசிக்காரர்கள் ஆனா அது எல்லாத்துக்குமான தீர்வுதான் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நம்ம சொன்ன மாதிரி நடக்கப் போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமா கவலைப்படவோ இல்லை நீங்க பயப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுதுங்க நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லதுன்றது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு பரிகாரம் செஞ்சா ரொம்பவே நல்லதுங்க அது என்ன பரிகாரம் பாக்குறீங்களா உங்களுடைய குலதெய்வம் யாருங்க அது மு அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி யாரு அப்படின்றத பார்க்கணும் உங்களுடைய ராசி அதிபதி வேற யாரும் இல்ல ரொம்பவே சக்தி வாய்ந்த எப்பவுமே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி தான் அதுதான் சிவபெருமான் ராசிபதி சனி சனியும் சிவபெருமானையும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமான தீர்வை அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால நீங்க தாராளமா சனி பகவான வாரம் வாரம் வருகின்ற சனிக்கிழமையில ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு கோவிலுக்கு போய் ஏற்றிட்டு வாங்க சிவபெருமானு வணங்கிட்டு வர சிவபெருமானுடைய மந்திர சொற்களையும் சொல்லிட்டு வாங்க இது ரொம்பவே நல்ல விஷயம் தான் அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரெண்டாவதாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டி வர வேண்டும் முக்கியமா குலதெய்வ இருந்து வரும்போது கும்பராசிக்காரர்கள் அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணேட்டை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைங்க இப்படி செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும் நீங்க நினச்ச மாதிரி வாழ்க்கை வேணுன்ற போது இதை தாராளமாக செய்யலாம் நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க நல்லது நடக்கட்டும் நம்பிக்கோற்றங்கள் நல்லது நடக்கட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ஜெகிச்சு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க நம்பிக்கைற்றங்கள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்